حي على الصلاة، حي على الفلاح.
என் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் peace in islamTV சேனலில் ஜுரைஜ் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறு சம்பவத்தை பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஜுரைஜ் தொடர்பான குழந்தை ஆகியோரை தவிர தொட்டில் பருவத்தில் எந்த குழந்தையும் பேசியதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்கொண்டிருந்த போது, அல்லாஹ்வின் தூதரே, ஜுரைஜ் தொடர்பான குழந்தை என்றால் என்ன என்று சஹாபாக்கள் கேட்க, நபி அவர்கள் ஜுரைஜ் அவர்களுடைய வாழ்வில் நடந்த ஒரு சிறு நிகழ்வை கூறியுள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஜுரைஜ் என்பவர் தமது ஆசிரமத்தில் உலக பற்றற்றவராக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவருடைய ஆசிரமத்தின் தாழ்வான பகுதியில் மாடு மேய்ப்பவனும் வாழ்ந்து கொண்டிருந்தான். கிராமவாசிகளில் ஒரு பெண் அந்த மாடு மேய்ப்பவனோடு தகாத முறையில் நடந்து கொண்டு குழந்தையை பெற்றெடுத்தாள். இந்நிலையில் ஜுரைஜின் தாயார் ஒரு நாள் ஜுரைஜிடம் வந்து அவர் தொழுது கொண்டிருந்த போது ஜுரைஜே என்று கூப்பிட்டுள்ளார்கள். அவர் தொழுது கொண்டிருந்த போது தம் மனதிற்குள் தாயாருக்கு பதில் அளிப்பதா அல்லது தொழுகையை தொடர்வதா என்று கேட்டுக்கொண்டார். பிறகு அவர் தொழுகைக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள். தாயாரும் மறுபடியும் அழைக்க அவருடைய தொழுகைக்கே முன்னுரிமை கொடுத்தார் அவர். ஆக தாயாரின் அழைப்புக்கு அவர் பதிலளிக்காத போது, ஜுரைஜே, விபச்சாரியின் முகத்தை நீர் பார்க்காதவரை உன்னை அல்லாஹ் மரணிக்க செய்ய மாட்டான் என்று தாயார் சாபம் விட்டுள்ளார்கள். தாயார் திரும்பி சென்று விட்டார்கள். இது இவ்வாறு இருக்க, மாட்டு மேய்ப்பவனோடு தகாத உறவு கொண்ட அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்ததின் காரணமாக விசாரணை செய்யப்பட அரசனின் முன்பாக நிறுத்தப்பட்டாள். இந்த குழந்தை யாரின் மூலம் பிறந்தது என்று அந்த அரசர் கேட்டார். ஜுரைஜின் மூலமாக என்று அவள் கூறிவிட்டாள். யார் அந்த ஆசிரமத்தில் உள்ளவரா என்று அந்த அரசர் கேட்க, ஆம் என்று கூறினாள் அவள். அவனுடைய ஆசிரமத்தை இடித்துவிட்டு அவர் என்னிடம் கூட்டி வாருங்கள் என்று அந்த அரசர் கூறினார். அந்த மக்கள் கோடாரிகளால் அவரது ஆசிரமத்தை கீழே விழுமளவு இடித்துள்ளார்கள். கயிற்றினால் ஜுரைஜ் அவர்களுடைய கையை கழுத்து பக்கமாக கட்டி அரசர் முன் கொண்டு வரப்பட்டார். தகாத முறையில் குழந்தை பெற்றுள்ள இந்த பெண்ணை பற்றி நீ என்ன நினைக்கிறீர் என்று அந்த அரசர் ஜுரைஜிடம் கேட்க, அவள் என்ன கூறினாள் என்று அவர் கேட்டார். இவளின் குழந்தை உம் மூலமாக பிறந்துள்ளது என்று அவள் கூறுகிறாள் என்று அந்த அரசர் சொல்ல, அவ்வாறு கூறுகின்றாயா என்று அந்த பெண்ணிடம் ஜுரைஜை கேட்டுள்ளார்கள். அவளும் ஆம் என்று கூறினாள். அந்த குழந்தை எங்கே என்று ஜுரைஜ் கேட்க, பிறகு அந்த குழந்தை அவருடைய முன்பாக எடுத்து வரப்பட்டு அந்த குழந்தையிடம் ஜுரைஜ் அவர்கள், உன் தந்தை யார் என்று கேட்கப்பட்டது. மாடு மேய்ப்பவன் என்று அந்த குழந்தை கூறியதும் உண்மையை உணர்ந்த அந்த அரசர் உங்களது ஆசிரமத்தை நாங்கள் தங்கத்தால் கட்டி தரட்டுமா அல்லது வெள்ளியால் கட்டி தரட்டுமா என்று அவர்கள் கேட்டார்கள். ஜுரைஜ் அவர்களோ எவ்வாறு இருந்ததோ அவ்வாறே களிமண்ணால் கட்டி தந்து விடுங்கள் என்று கூறிவிட்டார்கள். ஜுரைஜ் அவர்கள் சிரித்தவாறு இருந்துள்ளார்கள். அதற்கு அரசர் அவர்கள், ஏன் ஜுரைஜ் அவர்களே நீங்கள் சிரித்தீர்கள் என்று அவர்கள் கேட்க, ஒரு விஷயத்தை நான் அறிந்து கொண்டேன், என் தாயாரின் சாபம் எனக்கு ஏற்பட்டு விட்டது என்று கூறி பிறகு அவருடைய தாயார் சாபமிட்டதை பற்றி எடுத்து அவர் அந்த அரசரிடம் கூறி வந்தார்கள். ஆகவே தொட்டில் குழந்தையாக இருக்கும்போது ஜுரைஜ் அவர்களுக்கு அந்த குழந்தை சாட்சி கூறியுள்ளது. இதுவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் ஒரு சிறு நிகழ்வை கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
حي على الصلاة، حي على الفلاح.